வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி அதிகாலையிலே எந்திரிச்சு நம்மளோட பயணத்தை தொடங்கிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பழமையான 1500 வருட பழமையான ஒரு சிவன் கோயிலை தான் பார்க்க போகிறோம். சிவன் கோயிலில் சிறப்பான விஷயமே பைரவர் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பைரவர் இருந்தாலே அந்த கோயில் சிறப்பாக இருக்கப்போ 8 பைரவரும் ஒரே கோயிலில் இருக்காங்க. அப்போ அந்த கோயில் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு பாருங்கள். 8 திசையும் காக்கிற மாதிரி அஷ்டபைரவர் இருக்கிற கோயில் இங்கே தென் தமிழகத்தில் இந்த ஒரு கோயில் தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. சேலம் மாவட்டம் கடலூர் போகிற வழியில் மெயின் பைபாஸில் வலதுபுறமாக நம்ம போக வேண்டிய ஊர் தலைவாசலுக்கு அடுத்து இருக்க ஆறகழூர் கிராமம். இதுதான் ஆறகழூர் கிராமம். ஆரகலூரில் இருக்கிற இந்த சிவன் கோயிலை பிரதிஷ்டை பண்ணது வதிஷ்ட மகரிஷி தான். இங்கே இருக்க சிவன் கோயிலை பிரதிஷ்டை பண்ணது. இதுதான் வதிஷ்ட நதி. இதை தாண்டி ஆரகலூருக்கு நம்ம போகலாம். ஆறகழூர் ஆறும் அகழியும் சேர்ந்த ஊர். இங்கே ஆறு மட்டும் இல்லாமல் பல்வேறு குளங்களும் அகழியும் இருந்ததுனால இந்த கோயிலுக்கு அப்படி ஒரு சிறப்பான பேர். வாங்க நம்ம ஆறகழூர் போகலாம். இதுதான் ஆறகழூர். இங்கே இருக்க ஆறகழூர் ஸ்ரீ காமநாதீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இங்கே இருக்க அம்மன் பெரிய நாயகி அம்மன், ஸ்தல விருட்சம் மகிழ மரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். வாங்க கோயிலுக்குள்ளே போய்கிட்டே மற்றும் இந்த கோயிலோட பல சிறப்பான விஷயங்களை பார்க்கலாம். இதுதான் இந்த கோயிலில் இருக்க அக்னி தீர்த்தம். அக்னி தீர்த்தத்தை சுத்தமாகவும் தாமரை மலர்கள் வளர்கிற மாதிரியும் பராமரிச்சுட்டு வர்றாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். இங்கே வெளியில் 2 மண்டபம் இருக்குது. ஒரு மண்டபம் சுத்தமாக பழுதடைஞ்ச நிலைமையில் இருக்குது. இன்னொரு மண்டபம் உபயோகத்தில் இருக்குது. அதில் இந்த கோயிலை கட்டின அரசர்களோட சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்க. இது ஆடல் மண்டபம். இன்னொரு புறம் இருக்க மண்டபம் தான் ரொம்ப சேதாரமாக இருக்குது. இதுதான் அந்த மண்டபம். இதை பார்த்துட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலில் இருக்க சிறப்பான விஷயங்களே அஷ்ட பைரவர் தான். 8 பைரவரும் ஒரே கோயிலில் இருக்கனால இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த சிறப்பான கோயிலாக இருக்குது. கோயிலோட முன்பகுதியில் ஸ்ரீ விநாயகர் இருக்கார். விநாயகர் பெருமானை வணங்கிட்டு நெய் தீபம் இட்டு வணங்கிட்டு நம்ம போகலாம். கோயில் கொடிமரத்தையும் நந்தீஸ்வரரையும் வணங்கிட்டு அடுத்து நம்மளோட பைரவர் சன்னதிகளை பார்க்க போகலாம். இங்கே வர்றவங்க 8 தீபங்கள் வச்சு விளக்கேற்றுறாங்க. நிறைய பேர் தேங்காயிலையும் தீபம் போடுறாங்க. வெள்ளை பூசணிக்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவரை வழிபடுறாங்க. பைரவரை விளக்கேற்றி வழிபடுறதுக்கே தனியாக ஒரு விளக்கேற்றும் மண்டபம் அமைச்சிருக்காங்க. அங்கேயே ஒரு சின்னதாக ஒரு பைரவரோட சிலையும் இருக்குது. பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம், அகல் விளக்கு இது எல்லாத்துலேயுமே இங்கே தீபம் போட்டு வழிபாடு செய்கிறாங்க. இந்த கோயிலோட இன்னொரு முக்கியமான சிறப்பான விசேஷ நாள் தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவருக்கு சிறப்பு யாகமும் அபிஷேகமும் நடக்கும். அப்போது கூட்டம், மக்களோட கூட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப விசேஷமாகவும் இருக்கும். வாங்க நம்ம ஒவ்வொரு பைரவராக பார்த்துட்டு போகலாம். இங்கே ஆரம்பிக்கிறது பீசான பைரவர். பீசான பைரவருக்கு தனியாக சிலை கிடையாது. இங்கே அவர் ஜோதி ரூபத்தில் இருக்கிறதா இங்கே இருக்கவங்க நம்புகிறாங்க. அதுக்கு அடுத்து கோபுரத்தோட உச்சியில் ஒரு பைரவர் இருக்கார். அவர் கபால பைரவர். அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கோயிலோட நந்தியிலேருந்து வணங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலோட நுழைவாயிலேயே 2 பைரவர்களோட சிலையும் இருக்குது. ஒரு புறம் சண்ட பைரவரும் மறுபுறம் உன்மத்த பைரவரும் 2 பேரோட சிலையும் ஒவ்வொரு பகுதியும் இருக்குது. இது கோயிலை கட்டியவரான புண்ணியவாட்டி நாச்சியார் மற்றும் வானவராயரோட சிலை, நம் முன்னோர்களோட சிலை. அவங்களையும் வணங்கிட்டு, அவங்களுக்கு சிலை வச்சுருக்காங்க, அவங்கள வணங்கிட்டு நம்ம ஈசனை தரிசிக்க போகலாம். எல்லாம் வல்ல ஈசனை தரிசினதுக்கப்புறம் நம்ம வெளியில் வரும் பொழுது இடதுபுறத்தில் இன்னொரு பைரவர் இருக்கார். அவரையும் வணங்கிட்டு கோயிலுக்கு வெளிப்பிரகாரத்தில் சூரிய பகவானுக்கு தனியாக சன்னதி இருக்குது. அந்த சன்னதியை தாண்டி வாயுலிங்கம் இருக்குது. வாயுலிங்கத்தையும் தாண்டி நாயன்மார்களோட சிலை இருக்குது. நாயன்மார்களோட சிலைக்கு முன்னாடியே ருரு பைரவரோட சிலையும் சந்திரன் அவரோட சிலையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். இதை தாண்டி நம்ம முன்னோர் வழிபாடுகளுக்கு உரிய ஐயனார் சிலையும் கஜலட்சுமி சிலையும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சிலைகளில் சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, வள்ளி திரு தெய்வானையோட காட்சி தர முருகனோட சிலை. இது ஸ்ரீ கஜலட்சுமியோட சிலை. நம் முன்னோர்கள் வழிபாட்டில் இருக்கக்கூடிய சிலையும் இங்கே இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்.
வீரபத்திரோட சிலை இது. இது வள்ளி தெய்வானையோட முருகன் இருக்கக்கூடிய சிலை. வாயு லிங்கங்கள் மற்றும் சிறு தெய்வங்களோட சிலையும் இங்கே இருக்குது. ஏன்னா அவ்வளோ பழமையான கோயில், அதனால் எல்லா வகையான தெய்வங்களோட சிலையும் இந்த கோயிலில் போனால் நம்ம பார்க்க முடியும். ருரு பைரவருக்கு எதிர்த்தா போலேயே தட்சிணாமூர்த்தி அவரோட சிலையும் இருக்குது. நம் முன்னோரோட முக்கியமானவரான ஐயனார் அவரோட சிலையும் இங்கே இருக்குது. கன்னிமூல கணபதியை தரிசனம் பண்ணிக்கிட்டு லிங்கோத்பவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த சன்னதிக்கு போகலாம். இந்த கோயிலில் நான் பார்த்த இன்னொரு முக்கியமான விசேஷம் சேஷ்டாதேவி. சேஷ்டாதேவி அப்படிங்கிறது நம்மோட மூத்தோல் அப்படிங்கிற தெய்வத்தோட சிலை தான். இது ரொம்ப கம்மியான இடத்துல மட்டும்தான் இருக்குது. நான் அந்த தெய்வத்தை இங்கே பார்த்தேன். மூத்தோல், மூதேவி, அக்கா அப்படின்னு நம்ம கும்பிடக்கூடிய அந்த தெய்வத்தோட பேர் தான் சேஷ்டாதேவி. இங்கே சேஷ்டாதேவி அப்படிங்கிற பேரில் அந்த சிலை இருக்குது. போனால் கண்டிப்பாக பாருங்கள். இதுதான் அந்த சேஷ்டா தேவியோட சிலை. எருமையை வாகனமாக கொண்ட சேஷ்டா தேவியோட சிலை இது. இதான் மூத்தோல் சிலை. இதன் பிறகு வீரபத்திரர், ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அவங்களோட சிலையும் இருக்குது. இவங்களை வணங்கிட்டு நம்ம கால பைரவரை போய் பார்க்கலாம். இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி என்றைக்கு நான் வந்ததுனால சிறப்பான முறையில் வெள்ளி அலங்காரம் செய்யப்பட்ட கால பைரவரை தரிசனம் பண்ணலாம். காலபைரவரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கோயிலோட மற்ற புறங்களை போய் பார்க்கலாம். இது கற்கோயில். பழமையான கோயிலுங்கிறதுக்கு ஆதாரமாக இங்கே ஒவ்வொரு கல்லுலேயும் அந்த கல்வெட்டுகளும் இதனோட வரலாறுகளும் தமிழ் வட்டெழுத்துக்களால் செதுக்கியிருக்காங்க. அதை நம்ம எல்லா சுவர்களிலுமே பார்க்கலாம். அதிகபட்சமான கல்வெட்டுகள் இந்த கோயிலில் நான் பார்த்தேன். கோயில் முழுவதுமே கல்வெட்டாக தான் இருக்கும். ஸ்ரீ வனதுர்க்கை அம்மனோட சன்னதி, பக்கத்திலே சண்டிகேஸ்வரரோட சன்னதியும் இருக்குது. இதை வணங்கிட்டு நம்ம கல்வெட்டுக்களை போய் பார்க்கலாம். இதான் அந்த கல்வெட்டுகள். கோயிலோட எல்லா பக்கங்களிலுமே இந்த கல்வெட்டுக்களை நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொரு தூண்கள்லேயும் இந்த கல்வெட்டுக்கள், இதோட வரலாறு எல்லாமே பொறிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமினால் காலபைரவருக்கு உற்சவம் பண்ணுவாங்க. அவரோட உற்சவர் வாகனத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாய் தான் அவரோட வாகனம். கடைசியாக இங்கே ஒரு பைரவர் இருக்கார். இதோட 8 பைரவர்களும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். நவகிரக சன்னதிக்கு பக்கத்திலே தனியாக சனீஸ்வரருக்கும் ஒரு சிலை வச்சு வழிபாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சனீஸ்வரரையும் வணங்கிட்டு நம்ம அம்மனோட சன்னதிக்கு போகலாம். அம்மனுக்கு தனியாக சன்னதி இருக்குது. அம்மனோட தனி சன்னதியில் சிவனோட சன்னதி மாதிரியே வெளிப்புறமாக கொடிமரமும் முன்புறம் நந்தி, அதுக்கடுத்து அம்மனோட சன்னதி. அதே மாதிரி சிறப்பான முறையில் சிறிய அழகான ஒரு சன்னதி அந்த கோயில் இருக்குது. முன்புற கல்யாண மண்டபத்தோட இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட முன்புறத்திலேயே விநாயகருக்கு ஒரு சிலையும் ஸ்ரீ முருகருக்கு ஒரு சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. முருகரோட சிலைக்கு முன்புறத்தில் நாகங்களோட சிலையும் இருக்குது. அவங்களையும் வணங்கிட்டு பெரிய நாயகி அம்மன், பிரகநாயகி அம்மனை போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இந்த சின்ன சன்னதி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது ஸ்ரீ முருகரோட சிலை. இதற்கு அடுத்த புறத்தில் ஸ்ரீ விநாயகரோட சிலை இருக்குது. ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் இன்றைக்கு பச்சை பட்டு உடுத்திருக்காங்க. இந்த பிரகாரமும் முழுவதும் கற்களால் கல் வேலைப்பாடுகளோடும் சிறப்பாகவே கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அரசர்களும் இந்த கோயிலை சிறப்பான முறையில் பராமரித்து இந்த அளவுக்கு சிறப்பான முறையில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற சிவாச்சாரியார் ஒருத்தரை நம்ம சந்தித்தோம். அவர் சொன்ன கருத்துக்களை நம்ம கண்டிப்பாக கேட்கணும். இப்போதைக்கு உலகத்துக்கு தேவையான கருத்துக்களை அவர் சொன்னார். அது என்னங்கிறத கேட்போம்.
ராஜாக்கள் மன்னர்கள் உள்ள காலத்தில் கட்டின கோயில். அந்த காலத்தில் ராஜராஜ சோழ, இது பாண்டிய நாடு. இது அந்த காலத்தில் சேர சோழ பாண்டிய 3 மன்னர்களும் கட்டின கோயில் இது. அதனால் வந்து இந்த கோயிலை வந்து அதிகாரம் பண்ணக்கூடாது. மக்கள் எந்த அளவுக்கு அமைதியாக கையாளுறாங்களோ அந்த அளவுக்கு நன்மை உண்டு. ஆனால் அதிகாரம் படைத்தா 9 கிரகம். உடம்புல ஈ உட்காருது இல்லை, அதுக்கும் 9 கிரகம். ஈ எறும்பு 84 ஜீவராசிகளும் சிவனுடைய பிள்ளை தான். இது அதிகாரம் சிவனுக்கு மட்டும்தான், மக்களுக்கு கிடையாது. மக்கள் எந்த அளவுக்கு அதிகாரம் படைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு மானம் மழை பெய்யாது, காயும். அதிகாரம் என்பது அதர்மத்தை சேர்ந்தது. ஓம் நம சிவாய. ஓம் பைரவரே.
அந்த சிவாச்சாரியாரோட கருத்துக்களை கேட்டதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வெளிப்பிரகாரத்துக்கு வந்துட்டு கோயிலோட கோபுரம் அவ்வளோ சிறப்பாகவும் அழகாகவும் செதுக்கியிருக்காங்க. சமீபத்தில் தான் இதற்கு கும்பாபிஷேகம் பண்ணதுனால ஒவ்வொரு சிலையும் அழகாக வர்ணம் பூசி வச்சுருக்காங்க. வெளிப்பிரகாரத்தை நம்ம ஒரு சுற்றி சுற்றி வரலாம். இந்த வெளிப்புற மதில் வந்து ஒரு கோட்டை சுவர் மாதிரி கட்டியிருக்காங்க. மறுபடியும் நந்தியை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வெளிப்புறத்தை போய் பார்க்கலாம். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமான மகிழ மரத்தையும் நம்ம வணங்கிட்டு இங்கே தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பூஜை நடத்துறதுக்காகவே சிறப்பாக ஒரு மண்டபம் வச்சுருக்காங்க. இங்கே தான் சிறப்பான அந்த தேய்பிறை அஷ்டமி பூஜை நடக்கும். கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் நிறைய மலர்களும் நிறைய பூக்களும் வச்சு அழகாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. இங்கே இருக்க வெளிப்புற மதில் ஒரு கோட்டை சுவர் மாதிரி அவ்வளோ பாதுகாப்பானதாக இருக்குது. இந்த சிறப்பானது ஒரு கோயிலுக்கு வந்ததுக்கு நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஒரு கோயில், கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த கோயிலோட சில புகைப்படங்களோட நான் விடைபெற்றுக்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள், புகைப்படங்கள் பார்ப்பதற்கு நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.